வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரனின் 11வது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் உங்கள் இழந்த தன்னம்பிக்கையும் ஆற்றலும் மீண்டும் வருவதை உணர்வீர்கள். இதன் விளைவாக முன்பு நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டிருந்தால் அதுவும் இப்போது விலகிவிடும் என்று தோன்றுகிறது. மேலும் உங்கள் ஞானத்தைக் காட்டி சரியான முடிவை எடுக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். சந்திரன் ராசிக்கு 12ஆம் வீட்டில் அசுபமான ராகு இருப்பதால் இந்த வாரம் குடும்ப பிரச்சினைகளில் வெளியாட்களின் தேவையற்ற குறுக்கீடுகளால் உங்களுக்கும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்படலாம். யாருடைய விளைவு உங்கள் வார்த்தைகளை நேரடியாக பாதிக்கும். இந்த வாரம் நீங்கள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து வரும் வணிகத்திற்கு தொழில் ரீதியாக நல்ல அங்கீகாரத்தை வழங்குவதில் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியின் ஈரம் உங்கள் கண்களில் தெளிவாக தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதற்கான எல்லா புகழையும் நீங்களே எடுத்துக்கொள்ளாமல் உழைக்கும் உழைக்கும் ஊழியர்களுக்கும் கடவுளுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் தூணாக நின்ற அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் ராசியில் சுப கிரகங்களின் சேர்க்கை பல்வேறு பாடங்களில் உங்கள் வெற்றியை குறிக்கிறது. எனவே இந்த வாரம் வெற்றி உங்கள் வழியில் வரும் என்பதால் நீங்கள் விடாமுயற்சியுடன் படிப்பது மற்றும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 5வது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் பெரும்பாலான வயதானவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இல்லையெனில் மூட்டுவலி, முதுகுவலி போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் வாய்ப்புகள் உள்ளன. மற்றவர்களை நம்புவது பரவாயில்லை, ஆனால் குருட்டு நம்பிக்கை சில நேரங்களில் ஒரு நபருக்கு தீங்கு விளைவிக்கும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்களுக்கும் இதே போன்ற ஒன்று நடக்க வாய்ப்புள்ளது.
எனவே எந்தவொரு குறிப்பிட்ட விஷயத்தையும் அல்லது நபரையும் கண்மூடித்தனமாக நம்புவதைத் தவிர்க்கவும். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் இருப்பதால் தேவையற்ற விஷயங்களுக்கு உங்கள் பணத்தை செலவிடுவது உங்கள் பெற்றோரை கோபப்படுத்தக்கூடும். இதன் காரணமாக அவர்களின் திட்டுதலுடன் நீங்கள் மற்ற உறுப்பினர்களிடையே கேள்வி பதில் சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை வலிமை மற்றும் திறனை வழங்குவதில் இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும். நீங்கள் அரசியல் அல்லது சமூக சேவை படிக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கு சிறந்த நேரம். அதே நேரத்தில் தகவல் தொழில்நுட்ப மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் மகத்தான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு காணப்படும். மேலும் அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் நீங்கள் முற்றிலும் தோல்வியடைவீர்கள். இந்த வாரம் நிதித்துறையில் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் நீங்கள் மிகவும் கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சில பழைய முதலீட்டிலிருந்து நீங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் மற்றவர்களின் தேவையற்ற கோரிக்கைகளை விரும்பாமல் கூட நிறைவேற்றும் போது உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். அதன் பிறகு எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே மற்றவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்வது நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும்.
சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனைத் தரும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் பல சுப கிரகங்களின் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரிகிறது. இந்த வாரம் பல மாணவர்களின் உடல்நிலை மோசமடையக்கூடும். இதன் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலிருந்தே கவனித்து நல்ல மருத்துவரை அணுகவும். நன்றி. வாழ்க வளமுடன்.